ஹாய் மக்களே, நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி எங்கே போயிருக்கோம்னா, முனுகப்பட்டு வாழைப்பந்தல் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயம் தாங்க போயிருக்கிறோம். போகிறப்பவே செம்ம மழைங்க. மழையில் நனைஞ்சிட்டு தான் நான் பண்ண கோயிலுக்கே போனோம். இந்த ரோட்டில் போகிறப்பவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வண்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்ததுங்க. கூட்டமே நிறைய கூட்டம். அவங்களெல்லாம் கடந்து தாங்க கோயிலுக்கே போனோம். மக்கள் எல்லாரும் அவங்க ஃபேமிலியோட கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு எல்லாமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த டைம் ஈவினிங் டைமில் தான் போயிருந்தோம். செம்ம ரஷ்ஷாகவும் இருந்தது. வெயிட் பண்ணி தாங்க சாமியை பார்த்தோம். செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 நிமிஷம் தாங்க ட்ராவல் இருக்கும். 26 கிலோமீட்டர். ஆரணிலேருந்து பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர் தாங்க. பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் முனுகப்பட்டு பச்சையம்மன் கோயில்கிட்ட இறக்கி விட சொன்னாவே என்ன பண்ணுவாங்க, இறக்கி விட்ருவாங்க. இத்திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் உடனுறை மன்னார் சுவாமி கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்குது. பார்த்தீங்கன்னா வாமுனி செம்முனி சன்னதிகளும் இருக்குதுங்க. அவங்க தாங்க விஷ்ணுவும் சிவனும் பார்த்தீங்கன்னா துவாரபாலர்களாக இருக்கிற சன்னதி இந்த கோயிலில் மட்டும்தாங்க அது ஸ்பெஷலாக இருக்குது. இந்த கோயிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா 3 நிலைகளை கொண்ட கோபுரங்க. அதாவது இந்த பச்சையம்மன் கோயில் தான் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா பச்சையம்மன் கோயில்களுக்கும் முதன்மையான கோயிலாக இருக்குதுங்க. ஸோ இங்கேருந்து தான் இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பல ஊரில் பல கோயில் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலில் பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா காமி காகம முறைப்படி தாங்க 3 கால பூஜை நடக்குது. ஆடி மாதம் முக்கிய திருவிழாவில் வந்து நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு 7 மணி வரலும் திறந்துருக்குங்க கோயில். மற்ற நாள்லலாம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை மூடப்பட்டிருக்கும். மற்ற நேரத்தெலாம் திறந்து தாங்க இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வந்து சுவாமியை பார்த்துட்டு போங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் உடலில் சரிபாதியை பெற வேண்டி பார்வதி தேவி தவம் இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்தாங்க இந்த வாழைப்பந்தல். வாழை மரங்கள் நிறைந்த இயற்கை எழில் சூழ்ந்த இன்றைய முனுகப்பட்டு அன்னை அங்கேயே வாழை மரங்களால் பந்தல் அமைத்து தவம் இருக்க முடிவு செய்திருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தண்ணீர் தேவைப்பட்டிருக்குது. உடனே தன் மகன்களான விநாயகரையும் முருகரையும் அழைத்து தண்ணீர் எடுத்து வர ஆணையிட்டிருக்கிறாங்க. இவங்க போயிட்டு தண்ணீர் தேடி வர போயிருக்காங்க.
தரிசனத்துக்கு பார்த்தோன்னா உள்ளே போய் சாமி பார்க்கலான்னு போயின்னு இருக்கிறேங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா சற்று தொலைவில் உள்ள மலையில் முனிவர் தவம் இருப்பதை உணர்ந்து அவர் அருகே கமண்டல நதி நீர் இருப்பதையும் அறிந்து அதனை தன்னுடைய வாகனமான மூஞ்சூறு கொண்டு தட்டிவிட செய்து கமண்டல நதியாக உருப்பெருக்கி வர வச்சிருக்காருங்க. அதுதான் கமண்டல நதி. முருகனும் தனது பங்காக தொலைவில் உள்ள மலையின் மீது அம்பெய்தி தண்ணீர் வர செய்து ஆறாக்கியதால் அது சேயாறானதுங்க. இது அம்மனும் என்ன பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேரும் தண்ணி எடுத்து வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்ற பார்த்தாங்க. அம்மன் வந்து பிரம்பனை பூமியில் அடித்து நீர் வர செய்தாள். அது வந்து பிரம்பக நதி என்று அங்கே இருக்குதுங்க. இந்த மூன்று நதிகளும் ஒன்று சேரும் ஊரான முனுகப்பட்டு முக்குழல் தாங்க இந்த பச்சையம்மன் அமைஞ்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற சிவனை முக்கூட்டு சிவன் என்றும் அழைக்கிறாங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து லிங்க வடிவில் இல்லாமல் மனித வடிவில் இருக்கிறாருங்க, மன்னார் சுவாமியாக. அன்னை பார்வதி தேவியின் தவத்தினை கலைக்க அசுரர்கள் சிலர் முயற்சி செய்கிறாங்க. இதனை முறியடிக்க சிவனும் விஷ்ணுவும் பார்த்தீங்கன்னா வாழ்முனியாகவும் செம்முனியாகவும் அவதாரம் எடுத்து அன்னையின் தவம் நிறைவு பெற செய்தாருங்க. திருவண்ணாமலையில் பார்வதி தேவி சிவபெருமானின் சரிபாதி உடலை இதன் மூலமாக பார்த்தா வாங்கிடுறாங்க. இத்தல இறைவன் மண்ணால் உருவானவர் என்பதால் ஈசனுக்கு மண் லிங்கேஸ்வரர் என்ற பெயரும் இருக்குதுங்க. இந்த பெயர் மருவி தற்போது மன்னார் சுவாமி என்று நிலைத்துவிட்டது. இறைவன் சிவபெருமானை லிங்க வடிவிற்கு பதிலாக மனித வடிவில் சீலா ரூபத்தில் காண முடிவது இந்த தலத்தில் தாங்க. 4 கரங்களோடு கீழ் வலது கரத்தில் சூலம், கீழ் இடது கரத்தில் கபாலம், மேல் வலது கரத்தில் மழு, மேல் இடது கரத்தில் மான் தாங்கியுள்ளார். இவரே மன்னார் ஈஸ்வரன் என்னும் மன்னார் சாமி ஆவாருங்க. இவரை அடுத்து நடுமயமாக பச்சையம்மன் சன்னதி இருக்கிறது. இந்த ஆலயத்தில் பச்சை குங்குமம் தாங்க பிரசாதமாக தராங்க. எண்ணற்ற குடும்பங்களுக்கு முனுகப்பட்டு பச்சையம்மன் குலதெய்வமாக இருக்கிறாங்க. இந்த பச்சையம்மன் பார்த்திங்கன்னா மணப்பேறு மகப்பேறு வழங்கும் தெய்வமாகவும் தனி சிறப்பு பெற்றிருக்கிறாங்க. மகப்பேறு வேண்டுதல் நிறைவேற்றியவர்கள் 5 அல்லது 7வது மாதத்தில் அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு நடத்தி செல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காதணி விழாவும் சிறப்பாக நடைபெறுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி, பில்லி சூனியம், சொத்து பிரச்சனை போன்ற பல பிரச்சனை இருந்தாலும் எலுமிச்சம் பழத்தை வச்சு நசுக்கி வழிபாடு செஞ்சால் அதெல்லாம் இங்கே சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் மக்கள் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. யாரெல்லாம் பச்சையம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இந்த பச்சையம்மன் இருக்கிறாங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது மாதிரி மோர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம Cheyyaru Vicky யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.